Sai Sport. Toss won by B Positive B.
ஏன்னா வந்ததே லேட்டு. அந்த அஞ்சு நிமிஷம் முன்னாடியே வந்திருந்தா பத்து ரெண்டு பத்து. நீ வந்தது அஞ்சு நிமிஷம் லேட்டு. இதுல வந்து எதுக்கு பத்து ரெண்டு பத்து கேட்கிறேன்.
Toss won by B Positive B. Taken board.
Sai dolphin அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS, அதனையும் தொடர்ந்து பேரூர் SPORTS, அதனை எதிர்த்து ஞானசுடர். நான் ரெடி ஆகிக்கங்க, நாலு டீம் ரெடி ஆகிக்கங்க. சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS, அதனையும் தொடர்ந்து பேரூர் SPORTS, அதனை எதிர்த்து ஞானசுடர்.
ஆ புடித்தா கையில வைங்கண்ணா.
நான் சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS. கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. லேட்டா சொல்றேன்னு தயவு செய்து இங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. நாங்க அறிவிச்சுட்டே இருக்கோம். தயவு செய்து கொஞ்சம் ரெடி ஆயிருங்க. லேட் பண்ண வேண்டாம். டைம் கம்மியா கொடுப்போம்னா பரவாயில்லையா? நீங்க எவ்வளவு ஸ்பீடா சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் டைம் கேட்போம். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS, அதனையும் தொடர்ந்து பேரூர் SPORTS, அதனை எதிர்த்து ஞானசுடர். நான் ரெடியா இருக்கீங்க. நாலு ரெண்டு சொல்லியாச்சு ரெண்டு ரெண்டு டீமுக்கு.
சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS. நான் கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு அருகாமையில் வந்துருந்தேன், கொஞ்சம் லேட் பண்ண வேணாம். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS கொஞ்சம் ஆடியன்ஸுக்கு அருகாமையில் வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க, தயவு செய்து வந்துருங்க. அதையும் எதிர்த்து பேரூர் SPORTS, அதனை எதிர்த்து ஞானசுடர். நான் அந்த ரெண்டு ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. நாலு டீமும் ரெண்டு ரவுண்ட் சொல்லியாச்சு, நாலு டீமு ரெடி ஆகிக்கங்க. சொல்லலைன்னு சொல்லிடாதீங்க. நான் டைம் இருக்குன்னா கொஞ்சம் ரெடி ஆயிடலாம்.
B positive B இரண்டு, தமிழ்தாய் இரண்டு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
நான் சாய் டால்பின் விசி சிவகாமி SPORTS உங்களுக்கு ரவுண்ட் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், லேட் பண்ண வேண்டாம். டைம் வந்து கம்மியா இருக்கு எங்களுக்கு. தயவு செய்து நீங்க எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் முடிப்போம். உங்களுக்கு டைம் வேணும்னா கொஞ்சம் சொன்ன டயத்துக்குள்ள வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS, அதனை தொடர்ந்து பேரூர் SPORTS, அதனை எதிர்த்து ஞானசுடர். ஆனா நீங்களும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கங்க. உங்களுக்கு ரவுண்ட் இருக்கு பாருங்க, ஒரு ஒரு முன்னாடியே ஒரு ரவுண்ட் இருக்கு. ஆறு சொன்னா ரெடி பண்ணிக்கீங்களா ப்ளீஸ்னா. இங்க வந்து கேட்காதீங்க, எதுவும் கேட்காதீங்க, தயவு செய்து இங்க வராதீங்க. ரெடி பண்ணிக்கங்க. ரவுண்ட் சொல்லியாச்சு, உள்ள இறங்குற வழியே பாருங்க.
ஆ இழுத்தால் கையில வைங்கண்ணா.
தமிழ்தாய் மூன்று, பி பாசிட்டிவ் பி இரண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் தமிழ்தாய். மூணு இரண்டு, தமிழ்தாய் மூன்று, பி பாசிட்டிவ் இரண்டு.
பி
ஒரு புள்ளி முன்னிலையில் தமிழ்தாய்.
ஆனா சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்க, லேட் பண்ண வேண்டாம். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்க. அதனை தொடர்ந்து பேரூர் SPORTS அதனை எதிர்த்து ஞான சுடர் கொஞ்சம் நீங்களும் ரெடி ஆயிக்குங்க. இங்க வந்து ஆள் இல்லை அவங்க இல்லைன்னு சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க. டைம் வேணாம், கொஞ்சம் ரெடி ஆயிக்குங்க.
அருமையான வெற்றி புள்ளி ஜெர்சி நம்பர் ஐந்து.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று.
BE Positive B நான்கு, தமிழ்தாய் மூன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் BE Positive B. அருமையான வெற்றி புள்ளி BE Positive.
ஐந்து நாலு ஒரு புள்ளி முன்னிலையில் பி பாசிட்டிவ். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS கொஞ்சம் ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம். சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS தயவு செய்து ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து.
அருமையான வெற்றி புள்ளி BE Positive நாயகன் ஜெர்சி நம்பர் ஐந்து.
முதல் பாதி முடிவில் ஆறு ஐந்து ஒரு புள்ளி முன்னிலையில் பி பாசிட்டிவ். நான் சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி ஸ்போர்ட். நான் ஒரு பஸ் ஸ்டாப் சொல்லியாச்சு, தயவுசெய்து கிரவுண்டுக்கு பக்கத்துல வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம். அதனை தொடர்ந்து பேரூர் SPORTS கிளப் அதனை எதிர்த்து ஞானசுடர். நான் நீங்களும் கொஞ்சம் லேட் பண்ண வேண்டாம், உங்களுக்கு டைம் இருக்கு.
ஆட்ட இடைவேளையின் போது பி பாசிட்டிவ் ஆறு, தமிழ் தாய் அஞ்சு. ஒரு புள்ளி முன்னிலையில் பி பாசிட்டிவ் பி.
சூப்பர் ரைட், இரண்டு வெற்றி புள்ளி.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. ஆடியோ பண்ணாதீங்க.
ஏழு ஆறு ஒரு புள்ளி முன்னிலையில் தமிழ்தாய்.
B positive B.
எட்டு ஆறு இரண்டு புள்ளி முன்னிலையில் தமிழ்தாய். எட்டு ஆறு. நான் சாய் டால்பின் அதனை எதிர்த்து சிவகாமி SPORTS. தயவு செய்து ஆடி வச்சிருக்க அருகாமையில் வந்துருங்க, ரவுண்ட் முடிய போகுது, தயவு செய்து வந்துருங்க. அதனையும் தொடர்ந்து பேரூர் SPORTS அதனை எதிர்த்து ஞானசுடர். நான் நீங்களும் பின்னாடி அப்படியே வந்துருங்க, டைம் இருக்குண்ணா, லேட் பண்ண வேண்டாம்.
இதோட வயரு போகுதுல்ல, அந்த பிளக் மட்டும் கொஞ்சம் கழட்டி கொடுங்களேன். ஆ
தமிழ் தாய் எட்டு, பி பாசிட்டிவ் பி ஆறு.
சாய் டால்பின் திருப்பூர், அதனை எதிர்த்தாடும் சிவகாமி SPORTS கோவை. உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். ரவுண்ட் முடிஞ்சிருச்சா உள்ள வந்துருங்க, தயவுசெய்து உள்ள வந்துருங்க.
B pass B positive B positive B ஆறு, தமிழ் தாய் எட்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் தமிழ் தாய். முன்னிலையில் பி பாசிட்டிவ்.